இயந்திரமயமான வாழ்க்கை சூழலிலும் அனைத்து துறைகளிலும் செயற்கை நுண்ணறிவு வியாபித்திருக்கும் காலகட்டத்திலும் முழுமுதற் கடவுளாம் விநாயகர் என்றாலே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை பாகுபாடின்றி செலுத்தும் அன்பு இந்நாள் வரை குறையவில்லை. நாடு முழுவதும் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு அன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட உள்ளது. இதனால் திருப்பத்தூரில் அரை அடி முதல் பனிரெண்டு அடி வரையில் தயார் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் விற்பனை செய்து வருகின்றனர். களிமண், பேப்பர் கூழ் மற்றும் கிழங்கு மாவு ஆகியவற்றால் விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு நீரில் எளிதில் கரையும், சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் ரசாயனம் கலக்காத வண்ணங்களை பயன்படுத்தி விற்பனை செய்து வருகின்றனர். சிறுவர், சிறுமியர், இளைஞர்கள் மட்டுமின்றி முதியவர்களும் விநாயகர் சிலை வாங்குவதில் பெரிதும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். விநாயகர் சிலை விற்பனையில் பல குடும்பங்களின் வாழ்வாதாரம் அடங்கியிருப்பதாக விநாயகர் சிலை விற்பனையாளர் இளவரசன் தெரிவித்தார்.
அரை அடியிலேருந்து வந்து ஒன்பது அடி வரைக்கும் சிலைங்க வந்து வச்சுருக்கோம் நாங்கள். இந்த சிலையோட ப்ரைஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஒரு six thousand to seven thousand அந்த பட்ஜெட்குள்ளே வந்து வரும். இந்த சிலை செய்கிறதுன்றது வந்து ஒருத்தரை மட்டுமே டிபெண்ட் பண்ணி நடக்கிற ஒரு பிஸ்னஸ் கிடையாது. இது வந்து பல ஃபேமிலிஸ் ஒருங்கிணைந்து சேர்ந்து செய்கிற ஒரு பிஸ்னஸ் தான் இந்த சிலை செய்கிற பிஸ்னஸ். இந்த வருஷம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சிலையில் வந்து சிக்ஸ் பேக்ஸ் விநாயகர் இந்த மாதிரி நிறையா ட்ரெண்டிங்கான ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கோம். இதில் பயன்படுத்துகிற மெட்டீரியல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ரெசின்ஸ், அதுக்கப்புறம் வந்து கிழங்கு மாவு, இந்த மாதிரி ஈஸியாக டீகம்போஸ் ஆகிற மெட்டீரியல்ஸ் தான் நாங்கள் பை பண்ணுறோம்.
வண்ணமயமாக பல வடிவங்களில் விநாயகர் சிலைகள் விற்பனைக்கு உள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது என பொதுமக்கள் தெரிவித்தனர்.
விநாயகர் சிலை வாங்க வந்திருக்கிறோம். வீட்டுக்காக வைக்கிறதுக்கு களிமண் சிலை தான் இருக்கு, வாங்கியிருக்கிறோம். வாட்டர் கலர் தான் அடிச்சிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா வெரைட்டி சிலையும் இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது.
நான் விநாயகர் சதுர்த்திக்காக சிலை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். டிசைன் நல்லா இருக்குது. நிறைய டிசைன்ஸும் கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது.
ஆண்டுகள் பல கடந்தாலும் விநாயகர் சதுர்த்தி மீதான ஈடுபாடும் விநாயகர் சிலை மீதான ஆர்வமும் மக்களின் மத்தியில் சற்றும் குறையவில்லை. டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.